நேற்றைய தினம் அமரத்துவம் பெற்றிருக்கிற பீலா ஐஏஎஸ் அவர்கள் ஒரு சிறந்த மூத்த கனிவான பொறுமை மிக்க செயல்திறன் மிக்க மிகுந்த பணிவோடு பணியாற்றக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அவர்கள். அவர்களுடைய இழப்பு தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்களுக்கு பேரிழப்பாகும். அவருடைய குடும்பத்தாருக்கும் இது பேரிழப்பாக இருக்கும். அம்மா அவர்கள், மறைந்த பீலா ஐஏஎஸ் அவர்கள் கொரோனா காலத்தில் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களோடும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் அவர்களோடும் நெருங்கி அவர்கள் வேகமாக விரைந்து மக்கள் பணியாற்றினார்கள். கொரோனா காலத்தில் தன்னுடைய தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து பணியாற்றியவர்களில் பீலா அம்மா அவர்களும் ஒருவராக இருக்கிறார். அவருடைய பணி என்பது எல்லா துறைகளிலும் அவர் அவர் வகித்து வந்த துறைகளில் முத்திரை பதித்து பதித்திருக்கிறார். குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி அமைய பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் வந்து சேர அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் அவர்கள் எடுத்த நடவடிக்கைகளுக்கு அன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக செயலாளராக இருந்த பீலாம்மா அவர்கள் பல்வேறு பணிகளையும் பதினோரு மாவட்டங்களிலும் அவர்கள் விரைந்து பணியாற்றியதன் காரணமாக மத்திய அரசு கேட்டுக்கொண்ட அனைத்து விவரங்களையும் விரைந்து காலத்தோடு அனுப்பியதன் முழுமையாக சரியாக அனுப்பியதன் காரணமாகவும் எந்த கேள்விக்கும் இடமளிக்காமல் பணியாற்றியதன் காரணமாகவும் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டுக்கு வந்து சேருவதற்கு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் எடுத்த நடவடிக்கைக்கு பீலா அம்மா அவர்கள் மிக்க துணையோடு உதவிகரமாக பக்கபலமாக இருந்திருக்கிறார் என்பது வரலாற்றில், தமிழகத்தினுடைய வரலாற்றில் என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு செயலாகும். எனக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு மருத்துவக் கல்லூரியை பெற்றுக் கொடுப்பதற்கு உதவிகரமாக இருந்தவரும் பீலா அம்மா அவர்கள்தான். எனவேதான் நேற்றைய தினம் செய்தியை கேட்டவுடன் அடுத்த நிமிடமே நான் சென்னைக்கு பயணித்து இன்றைக்கு அவருடைய பூத உடலை பார்த்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற அந்த நிகழ்ச்சியை செய்திருக்கிறோம். அம்மா அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய இறைவன் அருளட்டும் என்று வணங்கி முடிக்கிறேன்.